Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் செடிங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான உரத்தை கொடுத்தா நல்லா பூக்கள் பூக்குன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார் போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தினமும் நாம் சாதம் வடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, பால் குண்டா கழுவுன தண்ணி, நம்ம நிறைய புளிச்சு போயிட்டா வேஸ்ட்டுன்னு கீழே ஊற்றுற தயிர், மோர், இதை எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சு ஒரு வாரம் அளவுக்கு நல்லா புளிக்க வச்சுருக்கிறேன். அதை ஃபில்டர் பண்ணியும் எடுத்துன்னு இருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு செடிக்காக கொடுக்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சந்தன கலர் செம்பருத்தி செடி. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு மக்கு கொடுத்தாலே போதும், செடிங்க நல்லா பூக்கும். 15 நாளைக்கு ஒரு முறை இந்த டானிக்கை கொடுத்தாலே போதும், செடிங்க நல்லா பூத்து குலுங்கும். செடிங்களுக்கு இந்த உரத்தை கொடுக்கறதோட நம்ம விட்டு விடக்கூடாது. செடிங்க நல்லா பூத்து முடிஞ்ச பின்னாடி செடிங்களை கட் பண்ணி விடணும். அடுத்து நம்ம வேர் பகுதியை அடிக்கடி நாம் கிளறி விட்டுனே இருக்கணும். அப்போ தான் அந்த வேர் பகுதிக்கு நல்லா காற்றுங்க போய் செடி நல்லா செழுமையாக வளரும். இந்த செம்பருத்தி பூ பாருங்கள், ரெட்டிஷாக எப்படி இருக்குது. ஒவ்வொரு சாமி ஃபோட்டோவுக்கும் ஒவ்வொன்று வச்சாலே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். செம்பருத்தி பூவை தங்க புஷ்பம்னு கூட சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி செம்பருத்தி செடி இருந்தால் அவ்வளோ நல்லது. வாஸ்துவும் கூட. நம்ம காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல ஒரு 4 செம்பருத்தி பூவை சாப்பிட்டாலே போதும், இதய சம்மந்தப்பட்ட நோய்கள் வராதுங்களாம். அடுக்கு செம்பருத்தி இந்த செடியில் ஒரே ஒரு பூ பூத்துருக்குது. அடுத்து ரோஜா செடி. இந்த செடியை நர்சரி கார்டனில் பூக்கள் எல்லாம் இல்லைன்னா யாரும் செடியை வாங்கின்னு போக மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் அவங்க வெளியே தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த செடியை நான் எடுத்துன்னு வந்து வச்சேன். அப்போ மழை சீசன்றதுனால செடி நல்லா பற்றிக்கிச்சு. இப்போ பூவும் விட்டுருக்குது. அடுத்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இன்னொரு செம்பருத்தி செடி. இந்த செடியில் இன்றைக்கி 2 பூ பூத்துருக்குது. எப்போ மழை வந்தாலும் நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு தண்ணியை பிடிச்சி சேகரித்து வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுன்னு மழை தண்ணியை நம்ம செடிங்களுக்கு கொடுக்கலாம். மழை தண்ணி செடிங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி. இந்த சாண்டல் கலர் செம்பருத்தியில் 2 மொட்டுக்கள் விட்டு இருக்குது. நான் இதை எங்கள் அத்தை வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தேன். இதுவும் ஒரு அடுக்கு செம்பருத்தி, டார்க் கலர். இன்றைக்கி பாருங்கள், இந்த செடியில் 5 பூ பூத்துருக்குது. இந்த குட்டி செடியிலே பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த செடி பெருசானா இன்னும் பெரிய பெரிய பூக்களாக ஆகும். நான் எங்கள் பெரியம்மா சித்தி வீட்டிலலாம் சொல்லிவிடுவேன், முட்டை ஓட தூக்கி போடாதீங்க, சேர்த்து வச்சு எனக்கு கொடுங்கன்னு. அதை எடுத்துன்னு வந்து காய வச்சு பொடி பண்ணி செடிங்களுக்கு உரமாக போடுவேன். இன்றைக்கி பாருங்கள், இந்த செடியில் 4-5 பூ பூத்துருக்குது. இந்த அடுக்கு செம்பருத்தியை ஒரு 4-5 இடத்துல நான் வச்சுருக்கிறேன்.
குறிப்பாக சொல்லணுன்னா எங்கள் வீட்டில் மாடு இருக்கிறதுனால மாட்டு சாண எருவை நான் அடிக்கடி உரமாக கொடுப்பேன். ஒயிட் கலர் நந்தி வட்டான் செடி. அடுத்து வெத்தலை செடி. எங்கள் வீட்டில் நான் வெத்தலை செடியை 3-4 இடத்துல வச்சுருக்கிறேன். வீட்டுக்கு உள்ளார ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய பெரிய வெத்தலைங்களாக இருக்குது பாருங்கள். வெத்தலையில் மும்மூர்த்திகளும் குடியிருக்கிறாங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சா அவ்வளோ நல்லது. அடுத்து நம்ம டீ தூள், காஃபி தூள் எல்லாம் வடிகட்டுறோம் இல்லைங்களா, அதை கூட ஒரு 15 நாள் அது மாதிரி சேர்த்து வச்சு அதையும் நல்லா காய வச்சு நம்ம ரோஜா செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். ரோஜா செடின்னே இல்லை, எல்லா செடிங்களுக்குமே கொடுக்கலாம். அடுத்து துளசி செடி, கற்பூரவள்ளி இதையெல்லாம் கூட நான் வீட்டுக்கு உள்ளாரையே சின்ன சின்ன தொட்டியில் வச்சுருக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடி நம்ம துளசி செடி இருக்கிறதுனால எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நம்ம அண்டாது. அதே மாதிரி ஜாதி மல்லி செடி, முல்லை, மல்லி எல்லா செடியுமே நான் வச்சுருக்கிறேங்க. அடுத்து வெள்ளை கலர் சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ, ஹைப்ரிட் இருக்குது. 3 விதமான சங்குப்பூவும் எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறேன். இதுவும் வாஸ்து. எப்பயுமே நாம் புதுசாக செடிங்க வைக்கிறோம் அப்படின்னா மழை சீசனாக பார்த்து நாம் வைக்கணும். எப்படி நம்ம செடிங்களுக்கு உரம் கொடுக்குறோமோ அதே போல் ரெகுலராக நான் தண்ணியும் ஊற்றுவேன். தினமும் செடிங்களுக்கு தண்ணி விடுறதுக்கே எனக்கு 1/2 அன் ஹவர் ஆகுது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பிரம்ம கமலம் செடி. எப்பயுமே நாம் செடிங்களுக்கு தண்ணி கொடுக்கும்போது காலையில் நேரத்தில் கொடுக்கறது தான் சிறந்தது. மாலை நேரத்தில் நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் செடிங்க வெயிலில் காஞ்சுன்னு இருக்குது இல்லைங்களா, நம்ம தண்ணி ஊற்றும் போது வேர் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் 3 தாம்பாளம் நிறைய பூ பூத்துருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சாமி ரூமில் இருக்கிற எல்லா பூவுங்களும் எங்கள் வீட்டு பூவுங்க தான். இந்த டிப்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. நாம் எப்பயுமே சாமிக்கு பூ வச்சுட்டு மறுநாள் எடுக்கும்போது அதை காலில் மிதிப்படுற மாதிரி போடக்கூடாது. வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருந்துச்சுன்னா அதுக்கு கொடுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா கட்டி காலில் மிதிப்படாத மாதிரி ஏதாவது ஒரு இடத்துலையோ இல்லை ஒரு செடிங்க மேலேயோ போட்டுடலாம். வாரத்துக்கு 2 நாளைக்கு நான் எங்கள் வீட்டில் சாமி சிலைங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு நெய்வேத்தியமாக படைப்பேன். நம்ம புதுசாக செஞ்சு படைக்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்றதுக்கு எதை செய்கிறோமோ நம்ம எச்ச பண்ணாததுக்கு முன்னே அதையே முதல்ல எடுத்துன்னு போயிட்டு இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா எதை செய்கிறோமோ அதை எடுத்துன்னு போயிட்டு படைக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸுங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.